வணக்கம். இன்றைக்கி மிக மிக அற்புதமான முத்திரை ரெண்டு மூணு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு மூணு முத்திரையும் குழந்தைங்களுக்காக, அதுவும் படிக்கிற குழந்தைங்கள்லேருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் வரைக்கும் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு முத்திரை சித்த முத்திரை. மிக எளிமையாக பார்க்க பண்ணுறதுக்கு கையில் நல்லா இது மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. கை பெருவிரல், ஆள்காட்டி விரல், இதை பாருங்க, கா கை பெருவிரலும் ஆள்காட்டி விரலும் இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்து மீதி இருக்கிற மூணு விரலையும் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ஒரு ஐந்து நிமிடம் பாருங்க, ஐந்து நிமிடம் இந்த முதிரையை ஒரு ஐந்து நிமிடம் இருங்க. கண்களை மூடிக்குங்க. ஐந்து நிமிடம் செஞ்சால் போதும். காலை மாலை ஐந்து நிமிடம் செய்யுங்க இந்த முத்திரையை. குழந்தைகள் முதல் காலேஜ் ஸ்டூடெண்ட் வரைக்கும் இந்த முத்திரையை செய்யும்போது மன அழுத்தத்துக்குள்ளாகிற சந்தர்ப்பங்களில் அதே போல் நினைவாற்றல் அதிகமாக இருக்கும், மனதை ஒருநிலைப்படுத்தும் இந்த முத்திரை. அதே போல் தான் இந்த முத்திரையை செஞ்சுட்டு கூட நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே விரித்து லோட்டஸ் முத்திரை இதையும் செய்யலாம். இதை பாருங்கள், ஒரு ஐந்து நிமிடம் இந்த இந்த முதிரையை ஒன்றுமே இல்லை, கையை சேர்த்து வச்சுருக்கிறோம், அப்படியே விரித்து இது ஒரு ஐந்து நிமிடம். அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து கருட முத்திரை. இதை பாருங்கள், இந்த பொசிஷன்லேருந்தே லாக் பண்ணுறோம் பாருங்கள், அவ்வளோதான். மூணு முத்திரையும் மிக அற்புதமான முத்திரை. ஃபஸ்ட்டு முத்திரை சித்த முத்திரை. அழகாக எடுத்துகிட்டு வந்து லாக் பண்ணி நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்து முதுகு தண்டு நேராக வச்சுக்கோங்க, கண்ணை மூடிங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ். மறுநாள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோட்டஸ் முத்திரை. அதே போல் அப்படியே லாக் பண்ணி கருட முத்திரை ஒரு ஃபைவ் மினிட்ஸ். மிக அற்புதமான முத்திரை. இதெல்லாம் வந்து நல்ல பிராணசக்தியை உங்களுக்கு அதிகப்படுத்தி உங்களுடைய ஆரோக்கியத்தை, மன ஆற்றலை அதிகமாக்கும், நினைவாற்றலை அதிகமாக்கும். அழகாக பண்ணலாம் இதெல்லாம். அதே போல தான் கணேஷ் முத்திரை. இந்த நாலு முத்திரையும் மிக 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 அற்புதமான முத்திரைகள். நிறைய முத்திரைகள் இருக்குது. நினைவாற்றலுக்கு ஃபஸ்ட்டு மூணு முத்திரை அழகாக பண்ணலாம். கையை சேர்த்து வச்சுக்கலாம். கையை சேர்த்து வச்சுக்கிட்டு அழகாக கால் கையினுடைய கட்டை விரல், கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் அழகாக இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். அதே போல் அடுத்த முத்திரை பார்த்தீங்கன்னா லோட்டஸ் முத்திரை நல்லா விரித்து அது அதே போல் லாக் பண்ணி இந்த இந்த ஐந்து முத்திரைகள் மிக மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் எல்லாருக்குமே நல்ல பொதுவாகவே இந்த முத்திரைகள் மிக அற்புதமான முத்திரை. நன்றி.